ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். நம்ம வீடியோஸ் போட்டு த்ரீ ஃபோர் டேஸ்க்கு மேலே ஆகிடுச்சு. ஓகே, பரவாயில்ல. ஆனால் இன்றைக்கி உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ ஒன்று கொண்டு வந்திருக்கேன். என்னென்னு பார்க்குறீங்களா? அது ஒன்றும் இல்லை, நம்ம கேரட் வச்சு ஹல்வா செய்வோம், பாயாசம் செய்வோம், அப்புறம் பொரியல் செய்வோம், அப்புறம் கேரட் சாலட் செய்வோம். ஆனால் கே அதே கேரட்டை வச்சு வித்தியாசமான ஒரு ஸ்வீட் செய்ய போகிறோம். இது வந்து கேரட் பால். அந்த பால் வந்து நம்ம பால் கோவாவில் சாப்பிடுவோம். இன்னும் குலோப் ஜாமை வந்து பால் ஷேப்பில் வந்து குலோப் ஜாம் சாப்பிடுவோம். ஆனால் வந்து இந்த கேரட் வச்சு சூப்பராக ஒரு ஸ்வீட் இன்றைக்கி செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு வந்து மூணு மீடியம் சைஸ் கேரட் எடுத்து தோல் சீவி வச்சுக்கோங்க. அடுத்ததாக வந்து ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் தண்ணி சேர்த்து இந்த மூணு கேரட்டையும் ஃபஸ்ட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். ஓகே, நம்ம அந்த கேரட் எல்லாத்தையுமே வந்து தண்ணியில் போட்டாச்சு. இப்போ ஒரு டென் மினிட்ஸ் வந்து இது நல்லா வெந்துக்கட்டும். டென் மினிட்ஸ் கூட வேணாம், ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். இது வந்து நல்லா வெந்து வந்துக்கட்டும். ஓகே, நம்ம வந்து ஒரு ஃபைவ் மினிட்ஸ் விட்டாச்சு. கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. எப்பயுமே கேரட் வந்து ரொம்பவே சீக்கிரமாகவே வெந்துடும். அதனால் வந்து நம்ம லோ ஃப்ளேமில் வச்சா ஒரு டென் மினிட்ஸ் இருந்தால் போதும். ஹை ஃப்ளேமில் இருந்தால் ஒரு ஃபைவ் மினிட்ஸ் இருந்தால் போதும். இங்கே பாருங்கள், கேரட் வந்து நல்லா வெந்துருச்சு. இப்போ இதை வந்து ஒரு பவுலுக்கு வந்து வடித்து மாற்றிக்க வேண்டியதான். ஓகே, இப்போ வந்து ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. நம்ம வேக வச்ச கேரட்டெல்லாம் வந்து அப்படியே அந்த மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கோங்க. அப்புறம் அது கூடயே வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்துப்போம். அது கூடயே ஒரு டீஸ்பூன் வந்து பால் பவுடர் சேர்த்துக்கலாம். நம்மள்ட்ட எந்த பால் பவுடர் இருந்தாலுமே ஓகே. நமக்கு தேவைப்பட்டால் இதில் வந்து நம்ம ஏலக்காய் கூட சேர்த்துக்கலாம். நம்ம டேஸ்ட்டுக்காக வந்து சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து கடையில் உள்ள மூலிய பவுடர் தான் வாங்கியிருக்கேன். ஓகே, இதை நம்ம நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். ஓகே, இப்போ இதிலேயே வந்து நம்ம ஏலக்காய் வந்து ஒரு நாலு ஏலக்காய் சேர்த்துப்போம். இதெல்லாம் ரொம்ப குட்டி குட்டியாக இருக்குது, அதனால் நாலு ஏலக்காய் சேர்த்துட்டோம். நமக்கு இன்னும் வந்து டேஸ்ட் அதிகமாக வேணும் அப்படின்னா பாதாம் சேர்த்துக்கலாம். ஒரு மூணு பாதாம், மூணு முந்திரி சேர்த்துக்கோங்க. ஓகே, இதை அப்படியே வந்து நம்ம தண்ணி சேர்க்காம அரைச்சிக்கலாம். ஏண்டா இதில் கேரட் வந்து ஆல்ரெடி நல்லா தண்ணி இருக்குது, அதனால் இதை மட்டும் நம்ம போய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். ஓகே, இங்கே பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சாச்சு. இப்போ வந்து இதை ஒரு பேனுக்கு அப்படியே நம்ம மாற்றிட வேண்டியதான். ஒரு பேன் வச்சு அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்குவோம்.
ஓகே, இப்போ இதில் வந்து ஒரு மூணு டீஸ்பூன், ரெண்டு டு மூணு டீஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்குவோம். இப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்க இந்த கேரட் மிக்ஸை வந்து அப்படியே இதில் சேர்த்துக்கலாம். நமக்கு இந்த பாத்திரத்தில் மிச்சம் அந்த பவுலில் ஒட்டி இருக்குல்ல, அதெல்லாம் கொஞ்சமாக பால் விட்டு கலந்து கலந்து அந்த பாத்திரத்தில் உள்ளதை வந்து அந்த பேன்லேயே ஊற்றிடுங்க. ரொம்ப பால் சேர்த்துற வேணால், சும்மா கம்மியாக. ரொம்ப லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஏண்டா வந்து இது கார்ன்ஃப்ளவர் மாவுங்கிறனால டக்குன்னு வந்து கட்டி பிடிச்சிரும், சேர்த்துருக்கோம்ல இதில், அதனால. ஓகே, இப்போ வந்து இதில் வந்து சுகர் வந்து ஒரு நூறு கிராம் மாதிரி சுகரை வந்து இதில் ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் பவுடர் சுகராகவும் எடுத்து ஆட் பண்ணிக்கலாம், நார்மலாக வந்து வெறும் சர்க்கரையாகவும் இதில் வந்து சேர்த்துக்கலாம். ஓகே, இப்போ வந்து ஒரு டூ மினிட்ஸ் தான் கிண்டியிருக்கோம். இப்போ இதில் அப்படியே வந்து நம்ம பவுடர் சுகரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம சுகர் வந்து நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி வச்சுருக்கோம். இந்த ஜீனியை வந்து ஒரு அஞ்சு டீஸ்பூன் மட்டும் ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது ஸ்வீட்டுங்கிறதுனால கொஞ்சம் சுள்ளுன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும் ஸ்வீட். ஓகேவா? அவ்வளோ. இப்போ இந்த ஜீனியே வந்து நல்லா கரைஞ்சி நமக்கு நல்லா இலகி வரும் பாருங்கள். நமக்கு தேவைன்னா ஃபுட் கலர் கூட நம்ம சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் பார்க்குறதுக்கு அட்ராக்டிவாக இருக்கும். நம்ம லைட்டாக ஒரு பிஞ்ச் மட்டும் சேர்த்துப்போம். ஃபுட் கலரை வந்து எப்போயுமே நம்ம டேரெக்டாக அப்படியே பவுடராக கொண்டு போய் சேர்க்கக்கூடாது. நம்ம பால்லையோ இல்லை நம்ம எந்த பொருளை வந்து யூஸ் பண்ணுறோமோ அதோடு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்து தான் யூஸ் பண்ணணும். நான் ஒரு பிஞ்ச் தான் போட்டேன், ஆனால் நான் கொஞ்சம் தண்ணி கொஞ்சம் கூட சேர்த்துக்கிட்டேன். ஏன்னா ஆல்ரெடி பால் ஆட் பண்ணிட்டனால நான் தண்ணியில் தான் கலந்தேன். கலந்து அதையும் இதில் சேர்த்துக்கிட்டேன். பார்க்கும்போது வந்து நமக்கு அந்த கலர் வந்து இன்னும் கொஞ்சம் அட்ராக்டிவாக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் சரி பிள்ளைங்களுக்கும் சரி, கொஞ்சம் கலர்ஃபுல்லாக இருந்தால் பிள்ளைங்க விரும்பி அதிகம் சாப்பிடுவாங்கள்ல. அதே மாதிரி இந்த கேரட் வந்து நமக்கு சாதாரணமாக ரொம்ப ஈஸியாக கிடைக்கும். ஒரு பத்து ரூபாய் இருபது ரூபாய்க்கே நம்ம கேட்டோம்னா கேரட் கொடுப்பாங்க கடையில். ஆனால் இந்த கேரட்டில் வந்து நமக்கு அவ்வளோ வந்து உடம்புக்கு தேவையான அவ்வளோ ஹெல்த் இருக்குது. கேரட் அதிகமாக சாப்பிடும் போது வந்து நம்ம ஸ்கின்லாம் வந்து நல்லா க்ளோ ஆகும், நல்லா ஒயிட்டனிங் கொடுக்கும். அதே மாதிரி வந்து வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களாம் வந்து இந்த ஏபிசி ஜூஸ்னு இந்த பீட்ரூட், கேரட், ஆப்பிளாக இருக்கட்டும், இல்லை அவகேடோ, அந்த மாதிரி நமக்கு எது வேணுமோ நம்ம அதில் ஆட் பண்ணி காலையிலே பிரேக்ஃபாஸ்ட்டோடு வந்து ஒரே ஒரு சப்பாத்தி எடுத்துக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு டம்ளர் வந்து இந்த ஜூஸ் குடித்தாலே போதும், நமக்கு நல்லா வெயிட் லாஸ்லாம் ஆகும். ப்ளஸ் நமக்கு ஸ்கின் க்ளோவிங் ஆகும். நம்ம டல்லாகிடும், நம்ம அடிக்கிற வெயிலுக்கெலாம் நம்ம ஸ்கின் தான் ஃபஸ்ட்டு டல் ஆகும். அந்த மாதிரிலாம் நல்லா க்ளோவிங் ஆகும். அப்போ நம்ம இதை இந்த மாதிரி செஞ்சு ஸ்டோர் பண்ணி கூட நம்ம ஒரு ஒன் வீக் வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சு கூட நம்ம சாப்பிடலாம் இந்த ஸ்வீட்டை. ஓகேவா? ஓகே, அந்த இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்குறதே நம்ம சால்ட்டு தான் ஹீரோவே. எப்பயுமே இனிப்புன்னு வந்துட்டால் அதுக்கு அந்த உப்பு தான் அதை இனிப்பு சுவையை தூக்கி கொடுக்குறதே. ஓகே, அவ்வளோதான் போட்டாச்சு. இப்போ இதை நல்லா நம்ம கிளறி விட்டுக்க வேண்டியதான். அந்த பா சட்டிலே வந்து நமக்கு ஒட்டாமல் நல்லா திரண்டு வரும். அப்போ தான் வந்து இது வெந்துருச்சு, அந்த கன்சிஸ்டன்சி கரெக்டுன்னு அர்த்தம். ஓகே, இப்போ வந்து ஒரு பேன் எடுத்து அந்த கேரட்டை வந்து நம்ம தனியாக இறக்கி வச்சாச்சு. ஒரு பேன் எடுத்து தேங்காய் வந்து நம்ம திருவி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் வந்து லைட்டாக ரெண்டு மூணு பல்ஸ் விட்டிங்கன்னா கொஞ்சம் திருவுன மாதிரியே வந்துடும். அதை வந்து அந்த பேனில் சேர்த்துக்கோங்க. இப்போ டெசிகேட்டட் கோகோனட் தான் செய்ய போகிறோம். இது நம்ம கடையில் வாங்கிக்கலாம், அப்படி இல்லைனா நம்ம வீட்லேயே இந்த மாதிரி பண்ணிக்கலாம். நமக்கு வந்து சூப்பர் மார்க்கெட்டில் கிடைக்கும். நீங்கள் இந்த டெசிகேட்டட் கோகனட் கொச்சி சாரி கோகனட் அப்படின்னு கேட்டிங்கன்னா சூப்பர் மார்க்கெட்லேயே கிடைக்கும். ஆனால் நமக்கு அது தேவையில்லை, நம்ம வீட்டிலே செஞ்சுக்கலாம். இதை வந்து அந்த ஈரப்பதம் இல்லாத அளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதை வந்து ஸ்லோவில் வச்சுக்குவோம், ஏன்னா டக்குன்னு அடி பிடிச்சிட்டு ஸ்மெல் வந்துடும். நம்மளால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். ஓகே, ஒரு டூ மினிட்ஸ்லேயே வந்து நல்லா வறுந்துருச்சு. இங்கே பாருங்கள், பொல பொலன்னு கொட்டுதா? ஓகே, அவ்வளோதான். இப்போ நம்ம எடுத்து வச்சுட்டு அப்படியே நம்மளோட அந்த கேரட்டை அடுப்புக்கு கொண்டு வந்துடுவோம். ஓகே, நம்மளோட கேரட் வந்து முடிஞ்சிருச்சு, அவ்வளோதான். உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். நம்ம நான்ஸ்டிக்கில் செய்யும் போது தான் இந்த மாதிரி இப்படி திரண்டு வரும். இப்படி நம்ம கிண்டும் போதே அந்த கரண்டியோடு சேர்ந்து வரும். நம்ம அலுமினியம் பாத்திரத்துலையோ சில்வரில் செஞ்சோன்னா அடி பிடிக்கும். அலுமினியத்தில் செய்யும் போது ஒட்டிக்கும். நம்ம இதில் செய்யும் போது தான் நமக்கு அந்த கரெக்டான பதத்தில் வந்து இப்படி திரண்டு வரும். அதை வச்சு நம்ம வெந்துருச்சு ஓகேன்னு கண்டுபிடிச்சிடலாம். அவ்வளோதான், இது முடிஞ்சிருச்சு. ஸ்வீட் எந்த அளவுக்கு இருக்குன்னு செக் பண்ணிக்குவோம். ம் சூப்பர். அவ்வளோதான். இப்போ இதை வந்து கேஸை ஆஃப் பண்ணிவிட்டு இது ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஆறிக்கட்டும். ரெண்டு நிமிஷம் வேணால் ஒரு ஒன் மினிட் போதும். ஏன்னா இதை வந்து நம்ம கையில் அப்படியே பால்ஸ் பண்ண போகிறோம். லைட்டாக இதை ஆறி விட்டுருவோம். ஓகே, இப்போ இந்த கேரட் பால்ஸ் வந்து நம்ம கையில் வந்து கொஞ்சமாக நெய் தடவிக்கலாம். இல்லைன்னா கையில் ஒட்டும். நெய் தடவிட்டு இங்கே இப்படி கொஞ்சம் சூடாக தான் இருக்கும். அப்போ தான் நமக்கு பால் வந்து கரெக்டாக வரும். இப்படி எடுத்து குட்டி குட்டியாக உருண்டை பிடிச்சி நம்ம பிளேட்டில் வச்சுக்கலாம். பிளேட்டில் உடனே வச்சிட்டோன்னா வந்து பிளேட்டில் ஒட்டும். நம்ம அந்த கோகோனட் வந்து வறுத்து வச்சோம்ல, அதில் லைட்டாக போட்டு ஓகே. இப்போ அதை வந்து எடுத்து நம்ம உருட்டி அந்த அந்த கோகோனட்டில் வந்து லைட்டாக பரட்டி எடுத்துக்கோங்க. எடுத்து எடுத்து வச்சுக்கோங்க. கீரை பொரியல் அவ்வளோதான். எல்லாத்தையுமே வந்து அதே மாதிரி குட்டி குட்டி பால்ஸாக எடுத்து ஒவ்வொரு டைமும் வந்து நீங்கள் கையில் வந்து நெய் அப்ளை பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து ஒட்டாமல் இருக்கும். இதே மாதிரி எல்லாத்தையுமே வந்து குட்டி குட்டி பால்ஸ் பண்ணி பிளேட்டில் எடுத்து வச்சிடலாம். ஓகே, அவ்வளோதான். நம்ம ஆல்மோஸ்ட் எல்லாத்தையும் வந்து உருண்டை பிடிச்சாச்சு. இன்னும் ஒன்று ரெண்டு மட்டும்தான் இருக்குது. இதையும் பிடிச்சிட்டோன்னா ஃபினிஷ்ட் ஆகிடும். ஓகே, நம்ம செஞ்சுட்டு மேலே டெக்கரேஷனுக்காக ஒவ்வொரு கேஷ்யூ வச்சாச்சு. இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குன்னு நல்லா கொழு கொழுன்னு ஜல்லி மாதிரி இருந்துச்சு. ஓகே, இப்போ இதை நான் உங்களுக்கு சாப்பிட்டு காட்டுறேன் எப்படி இருக்குன்னு. ம் சூப்பர், செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. நம்ம அந்த பால் பவுடர்லாம் சேர்த்துருக்கோம். அதனால் இதோட டேஸ்ட் வந்து ரொம்பவே வந்து சொல்லவே முடியல, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். ஓகே, இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத ஃப்ரெண்ட்ஸ் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஆல் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் வந்து வீடியோஸை வந்து ஆன் பண்ணி ஆன் பண்ணி பார்த்து டூ செகண்ட் த்ரீ செகண்ட்ஸ்லேயே வந்து வீடியோஸை வந்து ஸ்கிப் பண்ணிடுறீங்க. சிலர் வந்து பார்க்காமே போயிடுறீங்க. நாங்கள் இந்த ஒரு வீடியோஸ் எடுக்க நாங்கள் அவ்வளோ ஸ்ட்ரகிள் பண்ணி தான் அந்த ஒரு வீடியோஸ் எடுக்கணும். ரெண்டா கை குழந்தைங்கள வச்சுக்கிட்டு மற்ற டிஸ்டர்பன்ஸ்லாம் இல்லாமல். ஆனால் நீங்கள் அதை ஸ்கிப் பண்ணிட்டு போகும்போது எங்களுக்கு யூடியூப் சைட்லேருந்து நிறைய ப்ராப்ளம்ஸ் வரும். ஸோ உங்களோட அந்த ஃப்ரெண்ட்காக அதை மட்டும் செய்யாமல் வீடியோஸை முழுசாக பாருங்கள். அதே மாதிரி பார்க்குறது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதை ஷேர் பண்ணுங்கள், அதை பற்றின கமெண்ட்ஸ் கொடுங்க. உங்களோட ஒவ்வொரு விஷயங்களும் வந்து எங்களுக்கு ரொம்ப, நீங்கள் சின்ன விஷயம், ஆமாம் ஒரு ஷேர் தானே, ஒரு லைக் தானே, ஒரே ஒரு வியூஸ் தானேன்னு நினைப்பீங்க. ஆனால் அந்த ஒன்று ஒன்று வந்து எங்களோட அடுத்த கட்டங்களை தீர்மானிக்கக்கூடியது. ஸோ நீங்களாம் என்னோடய குடும்பங்கள்ங்கிறனால நான் உங்களுக்கு இதை சொல்கிறேன். கேக் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you, bye.